விக்கிரவாண்டியில் தேர்தல் பரப்புரை மேற்கொண்ட Naam Tamilar Katchi ஒருங்கிணைப்பாளர் seeman திடீரென ஊழல் குறித்து பாடல் பாடுவதற்கு வரிகள் தெரியாததால் டவுட் கேட்ட சம்பவம் சிரிப்பலையை ஏற்படுத்தியுள்ளது.
எங்கனவே படுத்து கிடக்கு. அப்புறம் கொடுமையான கூட்டம் இது, ரொம்ப கொடுமையான கூட்டம். ஜனநாயகம்ங்கிறது இது மாதிரி கேவலம் கேவலம். ஒரு பாட்டு, ஏதோ ஒரு பாட்டு, அது ஒரு படத்தில் ஐயா பாலச்சந்தர் படம் தான் நினைக்கிறேன். அதாவது குத்தின முத்திர கொடுத்தாங்க சில்லற, வாழ்க ஜனநாயகம் வாழ்க பணநாயகம்னு ஒரு பாட்டு. அது என்ன பாட்டுரா பாண்டியா? அது ஒரு நல்ல பாட்டு அது. கையில காசு வாயில தோசை, குத்தின முத்திர கொடுத்தாங்க சில்லற, வாழ்க ஜனநாயகம் வாழ்க பணநாயகம் வாழ்க ஜனநாயகம் வாழ்க பணநாயகம். இதுதான். ஐயா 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 ஐயா, இவங்கள மாதிரி கொடுமை என்ன பாடியாச்சு, பேசியாச்சு, ஆடியாச்சு. எம்பிட்டு காலத்துக்கு கத்துறது, எம்பிட்டு காலத்துக்கு. இதயத்திலிருந்து பேசுங்கிறேன். அதையும் தாண்டி நாங்கள் ஈரக்குலையிலிருந்தும் பேசி பார்த்துட்டோம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.